வாடிக்கையாளர்கள் அன்புடன் வரவேற்பது அருண் சுபா திருமண மண்டபம், திருநெல்வேலி டு தென்காசி தேசிய நெடுஞ்சாலை கீழப்போவரில் அமைந்துள்ளது. இது பத்தாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைந்துள்ளது. திருமணம் பார்த்தீங்கன்னா போர்வேலே இருக்குங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன், பந்தல், வாழை மரம், welcome girls, பாட்டு கச்சேரி, மைக் செட், மெகந்தி, பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் போன்ற விஷயங்களை நாங்கள் பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் ஆர்டர் கொடுக்கறத விட கம்மியான விலைக்கு எங்களால் உங்களுக்கு பண்ணித்தர முடியுங்க. இது வந்து திருமண மண்டபம் முதல் தளத்தில் அமைந்திருக்கு. இது வந்து நாலாயிரத்தி எழுநூத்தம்பது சதுரடியில் அமைந்துள்ளது. பார்த்தீங்கன்னா முந்நூறு பேர் உட்கார்ந்து திருமணத்தை நீங்கள் பார்க்கலாம். யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பார்க்குற மாதிரி சேனல் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக ஒரு இருபத்தாயிரம் பேர் நம்ம மேரேஜை பார்க்கலாம். அந்த மாதிரி வடிவமைச்சு வச்சுருக்கோம். இது வந்து மணமகள் அறைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு ஃபுல் சைஸ் கிளாஸோட, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லரில் எப்படி இருக்குது அதே மாதிரி சேர் வசதியோடு இருக்குது. இது வந்து மணமகன் அறை. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி பார்லர் போல் இருக்கும். சேரு அந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் வந்து ஃபுல் டைப்பில் இருக்கும். அட்டாச்சு பாத்ரூம் வசதியோட. இது வந்து ரேமுங்க. இது வந்து மேரேஜ் ஹால்லேருந்து டைனிங் ஹால் செல்லக்கூடிய வழி. பெரியவங்க ஈஸியாக நடந்து போகிறதுக்காக ரேமு. இதாங்க நம்ம டைனிங் ஹாலு. இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பது பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அளவில் இருக்குது. அதுக்கு தேவையான சேரு, டேபிள் எல்லாமே இருக்குது. இது கிச்சன்லேருந்து சமையல் பண்ணி இங்கே வந்துடலாம். இங்கேருந்து எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு, அதே மாதிரி சமையல் தேவையான பாத்திரங்கள் எல்லாமே இருக்குது. அதையோடு சேர்த்தாங்க வாடகை. இதுதான் கிச்சனு. அதே மாதிரி கேஸ் சிலிண்டர், பஞ்சு மிட்டாய், பாப்கார்ன் போன்ற வசதிகள் எங்களால் செஞ்சு தர முடியும். பாத்ரூம் கூட நீட்டாக இருக்குங்க. டைல்ஸ் கூட அருமையாக இருக்கும். அது நீட்டான மெயின்டெனன்ஸோடு வச்சுருப்போம். இது வந்து டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்குங்க. டூ வீலர் பார்க் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் டைனிங் ஹால் போயிட்டு சாப்பிட்டு கூட மேலே போய்க்கலாம். இது வந்து வாஷ் பண்ணக்கூடிய இடம். இது பார்த்தீங்கன்னா கார் ஃபோர் வீலர் பார்க் பண்ணிவிட்டு கூட நீங்கள் அந்த வழியாக போய் அப்படியே கூட உள்ளே போய் மண்டபத்து வழியாக உள்ளே போய்க்கலாம். ஃபோர் வீலர்லேருந்தே அப்படியே பார்க்கிங்க. எவ்வளோ வண்டி வந்தாலும் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். அப்படி வசதி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் மாடியில் வந்து இருபத்தோரு தங்கும் அறைகள் இருக்குங்க. தென் மாவட்டங்களில் இருபத்தோரு அறைகள் கொண்ட ஒரே திருமண மண்டபம் நம்ம திருமண மண்டபம் தான். நீங்கள் நம்ம மண்டபம் புக் பண்ணிங்கன்னா தலை சிறந்த ஜவுளி நிறுவனங்களில் பத்து சதவீதம் தள்ளுபடி வாங்கி தர முடியும். ரெண்டு லட்ச ரூபாய் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இருபதாயிரரூவா தள்ளுபடி மேலே வாங்கி வாங்கி தர முடியும். மண்டபம் பிடிச்சிருந்தால் எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.